வணக்கம். இன்னைக்கு நாம கூமாப்பட்டின்னு ஒரு கிராமத்தை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். தமிழ்நாட்டுல இருக்கிற ஒரு சின்ன கிராமம்தான். ஆனா திடீர்னு இன்டர்நெட்ல பயங்கர வைரல் ஆயிடுச்சு.
ஆமா, நானும் பார்த்தேன். சில இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ், அப்புறம் அந்த அவெஞ்சர்ஸ் குளிக்கிற மாதிரி ஏன் மீம்ஸ் எல்லாம் வந்தது இல்லையா?
அதேதான், ஒரே பரபரப்பு. நீங்க கூட இத கேள்விப்பட்டிருக்கலாம், இல்லைன்னா அங்க போலான்னு கூட நினைச்சிருக்கலாம். ஆனா இந்த வைரல் கதைக்கு பின்னால இருக்கிற நிஜம் என்ன, அதான் நம்மளோட இன்னைக்கு நோக்கம். வாங்க, எங்க கிட்ட இருக்கிற தகவல்களை வச்சு இத அலசி ஆராயலாம்.
சரி.
முதல்ல இந்த பரபரப்பு எப்படி ஆரம்பிச்சது? ஒரு இன்ஃப்ளூயன்சர் இது ஸ்வர்க்கம், அப்புறம் தீவு, ஏன் காஷ்மீர்னு எல்லாம் வர்ணிச்சிருக்கார் பாருங்க.
ஆமா ஆமா, அந்த காஷ்மீருங்கிற வார்த்தை தான் பெரிய விஷயம் ஆயிடுச்சு.
அது நாடு முழுக்க பேச்ச கிளப்பி விட்டுடுச்சு. கூகுள்ல கூட அதிகம் தேடப்பட்ட கிராமப்புற இடங்கள்ல இதுவும் ஒண்ணுன்னா பாத்துக்கோங்களேன்.
அடேங்கப்பா, ஒரு சின்ன கிராமத்துக்கு இவ்ளோ ரீச் கிடைச்சது ஆச்சரியம்தான்.
எப்படி இது இவ்ளோ தூரம் போச்சுனே தெரியல.
ஆனா இங்க ஒரு முக்கியமான விஷயத்த நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த வைரல் வீடியோக்கள் காட்டுற மாதிரி இது ஒரு பெரிய, எப்படி சொல்றது, ரிசார்ட் மாதிரியெல்லாம் கிடையாது.
ஓ, அப்படியா?
ஆமா, முக்கியமா அந்த பெரியார் அணை, அதாவது கொயிலார் அணை இருக்குல்ல, அங்க முறையா குளிக்கவோ இல்ல மீன் பிடிக்கவோ அனுமதி கிடையாது. இத பொதுப்பணித்துறை அதிகாரிகளும் சரி, உள்ளூர் நிர்வாகமும் சரி தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க சுற்றுலா பயணிகளுக்கு.
அப்போ இந்த மறைந்திருக்கும் தீவு ஸ்வர்க்கம் அப்படி இப்படின்னு நினைச்சிட்டு போறவங்களுக்கு கொஞ்சம் ஏமாற்றமா இருக்குமா?
இருக்கலாம். ஆரம்பத்துல சிலருக்கு அப்படி இருந்திருக்குன்னு கேள்விப்பட்டேன். அதுவும் அந்த காஷ்மீர்னெல்லாம் எதிர்பார்த்து போனா நிச்சயமா ஏமாற்றம் தான். ஆனா நிறைய பேர் அந்த இடத்தோட இயற்கையான அழகை ரசிக்கிறாங்க, அது உண்மை.
சரி, அப்போ இந்த கூமாப்பட்டி நிஜமா எங்க இருக்கு, அத சொல்லுங்க.
இது விருதுநகர் மாவட்டம் வத்திராயிருப்பு, அதாவது வாட்ராப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கு பக்கத்துல இருக்கு.
ஓ, ஸ்ரீவில்லிபுத்தூர் கிட்டயா? அங்க ஆண்டாள் கோயில் இருக்கே.
ஆமா, ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருந்து சுமார் ஒரு 20 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரம், சுத்தி நல்ல பச்சை பசேல்னு விவசாய நிலம், அப்புறம் அந்த அமைதியான அணை நீர், பார்க்க ரொம்ப அழகா அமைதியா இருக்கிற ஒரு கிராமப்புற சூழல் தான் அது.
சரி, அப்போ அங்க போனா என்னென்ன பார்க்கலாம்? வெறும் இயற்கை மட்டும்தானா, இல்ல வேற ஏதாவது இருக்கா?
பெரும்பாலும் இயற்கை அழகு தான் முக்கியம். பெரிய வசதிகள்லாம் எதிர்பார்க்க முடியாது. அந்த கிராமத்துல ஒரு சின்ன மசூதி இருக்கு. பக்கத்துல பாரதி ஹோட்டல்னு ஒரு சாப்பாட்டு கடை இருக்கு. அப்புறம் கொஞ்சம் தள்ளி வத்திராயிருப்பு அணையும் அதோட ஒரு சின்ன பூங்காவும் இருக்கு. அவ்வளவுதான் சூழல்.
அப்போ ஒரு அமைதியான எஸ்கேப் மாதிரி?
ஆமா, கிட்டத்தட்ட அப்படி சொல்லலாம். உள்ளூர் மக்கள் கூட என்ன நினைக்கிறாங்கன்னா, இத ஒரு நல்ல சுற்றுச்சூழல் சுற்றுலாத்தலமா மாத்தணும்னு ஆசைப்படுறாங்க. ஆனா அதே சமயம் ஒரு பயமும் இருக்கு. இந்த மாதிரி கூட்டமா ஆளுங்க வந்து குப்பை போட்டு அந்த இடத்தோட அழகை கெடுத்துடக்கூடாதுன்னு.
அது ரொம்ப முக்கியமான விஷயம். வர்றவங்களுக்கும் அந்த பொறுப்பு இருக்கணும் இல்லையா?
கண்டிப்பா. அந்த இடத்த சுத்தமா வச்சுக்கிறது, விதிகளை மதிக்கிறது, இதெல்லாம் ரொம்ப முக்கியம்.
அப்போ இந்த கூமாப்பட்டி வைரல் விஷயத்துல இருந்து நாம கத்துக்க வேண்டிய பாடம் என்னன்னு பார்த்தா, சோஷியல் மீடியா, குறிப்பா இந்த மாதிரி உணர்ச்சிகரமான ரீல்ஸ் ஒரு இடத்த பத்தின பார்வைய எப்படி சட்டுன்னு மாத்திடுதுன்னு தெரியுது.
ஆமா, ஒரு சில வினாடி கிளிப் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது.
இது நிஜமாவே அழகான இடம்தான், மறுக்கல.
ஆனா அந்த ரீல்ஸ்ல காட்டுற மாதிரி ஏதோ ஒரு மாயாஜால உலகம்லாம் இல்ல.
நிச்சயமா, அதான் யதார்த்தம். நீங்க கூமாப்பட்டி போகணும்னு பிளான் பண்ணா சில விஷயங்களை மனசுல வச்சுக்கோங்க. அது ஒரு அமைதியான கிராமம், நல்ல பசுமை, அழகான அணைக்காட்சி இதெல்லாம் இருக்கும். ஆனா சாதாரண வசதிகள் தான் இருக்கும்.
முக்கியமா அந்த விதிகள்.
ஆமா, முக்கியமா உள்ளூர் விதிகளை மதிக்கணும். சொன்ன மாதிரி அனுமதி இல்லாம தண்ணில இறங்கவோ மீன் பிடிக்கவோ கூடாது. இடத்த சுத்தமா வச்சுக்க உதவணும். தமிழ்நாட்டுல அதிகம் பேர் போகாத அமைதியான இடங்களை பார்க்க விரும்புறவங்களுக்கு இது ஒரு நல்ல பயணமா இருக்கலாம். ஆனா பிரம்மாண்டமா எதையும் எதிர்பார்க்க வேண்டாம்.
ஆக இந்த முழு விவாதத்துல கூமாப்பட்டியோட அந்த வைரல் இமேஜுக்கும் நிஜமான சூழலுக்கும் உள்ள வித்தியாசத்தை நாம பார்த்தோம். அந்த இடத்தோட அழகு, அங்க இருக்கிற சில கட்டுப்பாடுகள், உள்ளூர் மக்களோட எதிர்பார்ப்புகள்னு பல கோணங்களையும் கொஞ்சம் அலசினோம்.
ஆமா, இறுதியா ஒரு கேள்வி மட்டும் மனசுல ஓடுது. இந்த கூமாப்பட்டி விஷயம் ஒரு கேள்வியை எழுப்புது இல்லையா?
என்ன கேள்வி?
நாம ஆன்லைன்ல பார்க்குற இந்த மெருகேற்றப்பட்ட படங்கள், வீடியோக்கள், இதுக்கும் ஒரு இடத்தோட உண்மையான யதார்த்தத்துக்கும் எப்பவுமே ஒரு பெரிய இடைவெளி இருக்கு. இந்த மாதிரி வைரல் விஷயங்கள்ல நாம தேடுற அந்த சொர்க்கம் அல்லது மன அழுத்த நிவாரணங்கிறது உண்மையில நம்மளோட எதிர்பார்ப்புகளை பத்தி என்ன சொல்லுது? நாம எதை தேடுறோம்? இத கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன்.